அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இந்த வீடியோல நம்ம Group 2 2A mains exam வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சென்னையில் ஒரு 3 காலேஜ் வந்து சொல்றாங்க. TT Vaishnav college and Nandavanam arts college, Presidency college. இந்த 3 காலேஜ்லையும் எக்ஸாம் ஆஸ்பிரன்ஸ் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போயிருக்காங்க. பட் அங்கே நம்பர் வந்து கரெக்டாக இல்லை. எல்லாமே வந்து ஒரு ஆர்டர் வைஸ் இல்லாமல் ஏதோ ஒரு குளறுபடியே வந்து நடந்திருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்பர் ஹால் டிக்கெட் இருக்கு அப்படின்னா அடுத்து 5ஆம் நம்பர், அடுத்து 9ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வைஸ் இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கட்டியும் எக்ஸாம், அதாவது ஆஸ்பிரன்ஸ் வந்து இந்த மாதிரி நம்பர், என் நம்பர் வந்து இங்கே இல்லை, இந்த ஹால் வந்து ஏன்னா எனக்கு என் பிளேஸ் வந்து இந்த காலேஜ் தான், பட் என் நம்பர் வந்து இங்கே இல்லை அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை உங்களுக்கு இந்த காலேஜ் இல்லை, வேற காலேஜ் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்து நடந்திருக்கு. ஸோ நியூஸில் பார்க்குறப்போ நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில். ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். பட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னு சொல்லி TNPSC வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா 2024ல 20 லட்சம் பேர் வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதுனாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக எக்ஸாம் சென்டர் அலாட் பண்ணி எக்ஸாம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சுச்சு. பட் குரூப் 2 மெயின்ஸ் வந்து சும்மா சாதாரணமாக ஒரு 10,000 5,000 பேர் கூட எழுதுவாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து நடத்த முடியலையா? ஸோ என்ன ரீசன் இப்படி வந்து அலட்சியமா இருக்கிறது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ பேர் எஃபர்ட் போட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா 1670 வேகன்சி தான் குரூப் 2 மெயின்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த வேகன்சிக்குள்ள நம்ம வரணும் அப்படின்னா எவ்வளோ பேர் எவ்வளோ நாள் உழைப்பை போட்டு படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. பட் ஈஸியாக வந்து டெக்னிக்கல் இஷ்யூ நான் தள்ளி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து தள்ளி போட்டிருக்காங்க TNPSC அஃபீஷியலாக. பட் 2026 இந்த மாதம் 22ஆம் தேதி குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் வந்து நடைபெற தான் போகுது. அதுக்கான ரீ ரிலீஸ் ஹால் டிக்கெட் வந்து இந்த மாதம் 13ஆம் தேதி வந்து மறுபடியும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஹால் டிக்கெட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எக்ஸாம் எழுதணும். ஆல்ரெடி ஹால் டிக்கெட் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை கேன்சல் பண்ணுறதா வந்து TNPSC அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ யாரும் தளர வேணாம், மனம் தளராமல் இருங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் எஃபர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கான எக்ஸாம் வந்து கண்டிப்பாக நடத்துவாங்க TNPSC. So இன்னைக்கு வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அதாவது மெயின்ஸ் எக்ஸாம் எழுத போகக்கூடிய எல்லா ஆஸ்பிரன்ஸுக்குமே மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக படிங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக எக்ஸாம் நடத்துவாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகேவா? பட்டு ரொம்ப ரொம்ப இன்னைக்கு வந்து எல்லாமே ஒரு சில காலேஜில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹாலிடே, அதாவது எக்ஸாம் அது வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் வந்து எக்ஸாம் எழுத விட்டுருக்காங்க. அதுக்கு பிறகு சென்னையில் இந்த மாதிரி ப்ராப்ளம் தெரிஞ்ச விட்டியும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கேன்சல் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. கொஸ்டின் பேப்பர் ரீ பேப்பர் மறுபடியும் வாங்கி ஸோ எல்லாமே வந்து எக்ஸாமே கேன்சல் ஆயிடுச்சு. ஓகேவா? பட் மெயின்ஸ் எக்ஸாம் மட்டும் நடக்கும். முதன்மை தேர்வுகளை வந்து தற்காலிகமாக தள்ளி வச்சிருக்காங்க. TNPSC அஃபீஷியலாக வந்து நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு மனம் தளராம படிங்க. கண்டிப்பாக வந்து எக்ஸாம் நடக்கும். இன்னைக்கான எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும். பட் அதுக்கான வேலைகள் வந்து சீக்கிரம் நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் நல்லபடியாக டெய்லி உங்கள் எஃபர்ட்டை போட்டு படிச்சுட்டே இருங்க. ஓகேவா? ஸோ நடந்து நடந்து முடிஞ்சதாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் நல்லபடியாக அடுத்த எக்ஸாம் நோக்கி படிச்சுட்டே இருங்க. ஓகேவா? So thank you friends, thank you.
முடியாதது ஒன்றுமே இல்லையே.